Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
71வது முறையாக 100 அடியை மேட்டூர் அணை எட்டியுள்ள நிலையில் தஞ்சை உள்ளிட்ட டெல்டா விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆடிப்பெருக்கு விழாவிற்கு நாளை 5000 கன அடி நீர் திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் தண்ணீர் இல்லாமல் குறுவை சாகுபடி செய்ய முடியாமல் விவசாயிகள் தவித்த நிலையில் தற்போது மேட்டூர் அணை நிரம்பி வருவதால் தஞ்சை உள்ளிட்ட டெல்டா விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அணையிலிருந்து 18,000 கன அடி தண்ணீர் திறக்க வேண்டும் என்றும் தற்போது தண்ணீர் திறந்தால் சம்பா சாகுபடி பணிகள் தொடங்க நல்ல வாய்ப்பாக இருக்கும் என கோரிக்கை விடுத்த விவசாயிகள் தண்ணீரை கடைமடை பகுதி வரை செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இப்போ தண்ணி நம்மளுக்கு தேவையான இருக்கிறதுனால நீங்கள் தண்ணீரை இன்னும் கூடுதலாக 18,000 கனஅடி திறந்து விடலாம். ஏன்னா இப்போ நம்ம சம்பாவுக்கு இப்போ தான் இனிமேல் தயார் பண்ணணும். இப்போ தண்ணி திறந்து விட்டால் தான் நாற்று விட பணி சரியாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லை, 10 மாதம் ஆகிட்டு மேட்டூர் அணை மூடி இப்போ ஏரி குளங்கள்ல தண்ணீர் இல்லை, எல்லாம் வறண்டு போய் கிடக்கிறது. எனவே தண்ணீரை கூடுதலாக திறந்து விட்டு அந்த தண்ணீரை ஏரி குளங்கள் நிரப்பக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தர வேண்டும் அரசு அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நிலத்தடி நீர்மட்டம் உயரும், ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் தேவை என்பதை புரிந்து கொண்டு, அதோடு மட்டுமல்ல இப்போ குறுவை சாகுபடி செய்துள்ள விவசாயிகளுக்கும் பயன்பெறும்.
16,000 கனஅடி தண்ணீர் வந்தால் 2 நாட்களில் நிரம்பி விடுங்க. அதனால் விவசாயிகளுக்கு வந்து இன்றைக்கி மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்து சென்ற ஆண்டு குறுவை பொய்த்து விட்டது, சம்பா பொய்த்து விட்டதுன்னு இருந்தோம். ஆனால் இந்த ஆண்டு இயற்கையை பார்த்து நமக்கு கர்நாடக அரசு வந்திச்சாலும் ஆனால் இயற்கை நமக்கு முழு ஒத்துழைப்போடு தண்ணீரை கொடுத்து இன்னைக்கு 100 அடியை எட்டிவிட்டது. உடனடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்வது என்னவென்று சொன்னால், இந்த தண்ணீரை நீங்கள் சேமித்து இப்போது தற்சமயத்தில் ஏரி குளங்களை நிரப்பதற்கு உண்டான நீங்கள் பாசனத்துக்கு தண்ணீரை திறந்து ஏரி குளங்களை நிரப்பினால் அடுத்தபடியாக நம்ம பாசன பகுதியை தொடர்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அமராவதி அணை நிரம்பிய நிலையில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவான 90 அடியில் 88 அடியை எட்டிய நீர்மட்டம் நீர்வரத்து தொடர்வதால் பிரதான மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அமராவதி அணைக்கு வினாடிக்கு 3421 கன அடிக்கு மேல் நீர் வந்து கொண்டிருப்பதால் அணையின் பாதுகாப்பு கருதி பிரதான மதகுகள் வழியாக 3715 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக உபரி நீர் திறக்க வாய்ப்புள்ள நிலையில் கரையோர கிராமங்களான கல்லாபுரம், கொழுமம், குமரலிங்கம், ருத்ரபாளையம், மடத்துக்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் ஆற்று பகுதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.